நண்பர்களே, ப்ரஷ்ஷில் பெயிண்டிங் பண்ணுறத விட ரோலரில் பெயிண்டிங் பண்ணுறது சிறந்தது, குயிக்காகவும் வேலை முடியும். ஆனால் நீங்கள் சப்போஸ் ப்ரஷ்ஷால் பெயிண்டிங் பண்ணுற மாதிரி இருந்தால் ப்ரஷ்ஷால் எப்படி பெயிண்டிங் வந்து பண்ணணும்னா, ஃபஸ்ட்டு கோட்டிங் வந்து பார்த்தோன்னா செங்குத்தாக அடிக்கணும், ரெண்டாவது கோட்டிங் வந்து பார்த்தோன்னா கிடைமட்டமாக அடிக்கணும். இப்போ இந்த இடத்துல வந்து பார்த்தீங்கன்னா ரெண்டு கோட்டிங்குமே தம்பி வந்து அடிச்சிட்டாரு. ஆனால் ரெண்டு கோட்டிங் அடிச்சும் வந்து பார்த்தீங்கன்னா கவரேஜ் வந்து பாருங்கள், நல்லாவே கவர் ஆகலை. கலர் வந்து பார்த்தீங்கன்னா திட்டு திட்டாக தெரியுது. அதேமாதிரி ப்ரஷ் மார்க்கும் நல்லாவே தெரியுது. இது இந்த மாதிரி தெரியுறதுக்கு என்ன ரீசன் வந்து பார்த்தீங்கன்னா, நம்ம ஃபஸ்ட்டு கோட்டிங் செங்குத்தாக அடிக்கும் போதில் இரண்டாவது கோட்டிங் கிடைமட்டமாக அடிக்கணும். ஆனால் தம்பி வந்து பார்த்தீங்கன்னா புது பெயிண்ட்டுன்றதால ரெண்டு கோட்டிங் வந்து பார்த்தீங்கன்னா செங்குத்தாக அடிச்சிட்டாரு. அதனால தான் கவரேஜ் ஆகலை. நம்ம ஃபஸ்ட்டு கோட்டிங் வந்து பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி செங்குத்தாக அடிக்கணும். அதாவது கீழே மேலே இந்த மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா செங்குத்தாக அடிக்கணும் ப்ரஷ்ஷில் பெயிண்டிங் பண்ணும்போதில். அதுவே நீங்கள் செகண்ட் கோட்டிங் அடிக்கும் போதில் என்ன செய்யணும்னு பார்த்தீங்கன்னா இதுக்கு ஆப்போசிட் டைரெக்ஷனில் அடிக்கணும். அதாவது பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி கிடைமட்டமாக அடிக்கணும். இந்த மாதிரி கிடைமட்டமாக அடிக்கும் போதில் கவரேஜ் வந்து பார்த்தீங்கன்னா சூப்பராக கவரேஜ் ஆகும். அதேமாதிரி ப்ரஷ் மார்க்கும் தெரியாது, நல்லாவா வரும் ஃபினிஷிங்கு. நீங்கள் ரெண்டு முறையும் வந்து பார்த்தீங்கன்னா ஒரே வாட்டத்தில் அடிச்சிட்டிங்கன்னா அந்த ப்ரஷ் மார்க்கு அப்படியே தெரியும், வரி வரியாக தெரியும். அதுவே நீங்கள் ஆப்போசிட்டில் டைரெக்ஷனில் போடும் போதில் அந்த வரி வரியாக தெரியுறது எல்லாமே மறைஞ்சி கலர் ஒரே ஈவனாக தெரியும், எந்த ஒரு மார்க்கும் தெரியாது, ஃபினிஷிங் பக்கவாக கிடைக்கும். அவுட்டர்லேயே ஆகட்டும் இன்னர்லேயே ஆகட்டும் நீங்கள் ப்ரஷ்ஷில் பெயிண்டிங் பண்ணும்போது இந்த மாதிரி தான் பண்ணணும். கண்டிப்பாக வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் பட்டி பார்த்த வாலில் ப்ரஷ்ஷால் வந்து பெயிண்டிங் பண்ணவே கூடாது, ரோலரில் தான் பெயிண்டிங் பண்ணணும். கொஞ்சமாக இருக்கிற ஏரியாவில் ப்ரஷ்லேயே பெயிண்டிங் பண்ணுற மாதிரி இருந்தால் நீங்கள் ரெண்டு கோட்டிங் வந்து பார்த்தீங்கன்னா எப்படி அடிக்கணும்னு சொல்லிட்டேன். அதுவே நீங்கள் ரோலரில் பெயிண்டிங் பண்ணணும்னா நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா எந்த ஒரு டேரெக்ஷன்லையும் வந்து அடிக்கலாம். அதாவது பார்த்தீங்கன்னா நீங்கள் மேக்ஸிமம் வந்து பார்த்தீங்கன்னா ரோலரில் பெயிண்டிங் பண்ணுறது ஈஸியான மெத்தட் வந்து பார்த்தீங்கன்னா செங்குத்தாக பெயிண்டிங் பண்ணுறது தான். இப்படி கீழே மேலே வர மாதிரி அடிக்கிறது தான். நீங்கள் ரெண்டு கோட்டிங்கில் மூணு கோட்டிங்கில் எத்தனை கோட்டிங் அடித்தாலும் நீங்கள் இந்த மாதிரியே அடிக்கலாம். இதில் நல்லாவே ஃபினிஷிங் வரும், நல்லா கவரேஜ் ஆகும். அவுட்டர்லேயே ஆகட்டும் இன்னர்லேயே ஆகட்டும் எல்லாத்துக்குமே வந்து பார்த்தீங்கன்னா ரோலர் வந்துடுச்சு. ரோலரில் தான் வந்து பார்த்தீங்கன்னா ஃபினிஷிங் நல்லா வரும், வேலையை வந்து குயிக்காக முடியும், எளிமையாகவும் இருக்கும். இதுதான் வந்து பார்த்தீங்கன்னா பெஸ்ட்டான ஆப்ஷனு. அப்படி சப்போஸ் சில இடங்களில் நம்ம ப்ரஷ்ஷில் அடிக்க வேண்டிய கட்டாயத்தில் நான் சொன்ன மாதிரி நீங்கள் வந்து ரெண்டு கோட்டிங் எப்படி அடிக்கணும்னு சொல்லிட்டு சொல்கிறீங்களோ அந்த மாதிரி ஃபாலோ பண்ணிங்க. இந்த தகவல் பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங்.